கரூர் பெருந்துயரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்காக நாளை காலை ஏழு மணிக்கு தவெக தலைவர் விஜய் டெல்லி செல்கிறார். கடந்த ஆறாம் தேதி சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் நாளை காலை பதினோரு மணிக்கு விஜய் ஆஜராகிறார். சென்னையின் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படும் போரூர் வடபழனி வரையிலான ஏழு கிலோமீட்டர் வழித்தடத்தில் இன்று காலை பதினோரு மணி அளவில் சோதனை ஓட்டம் நடைபெறுகிறது. பூந்தமல்லி போரூர் வரையிலான பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சோதனை ஓட்டம் நிறைவடைந்த நிலையில் போரூர் வடபழனி இடையே சோதனை ஓட்டம் இன்று நடைபெறுகிறது. சென்னையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள், பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் தங்கள் பெயர்களை சேர்க்க இன்று சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. சென்னை மாவட்டத்திற்குட்பட்ட நாலாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடி மையங்களில் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இரண்டாவது நாளாக வாக்காளர் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. ஜம்முவின் அக்னூர் செக்டாரில் உள்ள எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே கரா என்ற கிராமத்தைச் சேர்ந்த பதிமூணு வயது சிறுவனிடம் கால்களில் மோதிரங்கள் அணிந்த புறா ஒன்று சிக்கியுள்ளது. அந்த மோதிரங்களில் ரஹ்மத் சர்க்கார் மற்றும் ரிஸ்வான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வாசகங்களுடன் சில எண்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த புறா பாகிஸ்தானிலிருந்து உளவு பார்க்க அனுப்பப்பட்டதா அல்லது ஏதேனும் ரகசிய செய்திகளை தாங்கி வந்ததா என்பது குறித்து ஆய்வு நடந்து வருகிறது. டெல்லி சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் அதிஷி ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை டெல்லி பாஜக அமைச்சர் கபில் மிஸ்ரா தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த நிலையில் அது வைரலானது. அதில் அதிஷி சீக்கிய மதகுரு தேக் பகதூரை அவமதித்ததாக கூறி கண்டனம் வலுத்தது. இதற்கிடையே அதிஷியின் உரையை எடிட் செய்து அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அந்த வீடியோ பரப்பப்பட்டதாக ஆம் ஆத்மி கட்சி புகார் அளித்தது. இந்நிலையில் பஞ்சாபில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் டெல்லி பாஜக அமைச்சர் கபில் மிஸ்ரா மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எலான் மஸ்கின் Grok A I chatbot இந்தோனேசியாவில் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் ஆபாசமான மற்றும் தவறான புகைப்படங்கள் உருவாக்கப்படுவதாக எழுந்த புகார்களை தொடர்ந்து இந்தோனேசியாவில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தங்களது வான்பரப்பில் தென்கொரியாவின் ட்ரோன் அத்துமீறி பறந்தது என வடகொரியா குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் அதிகரித்துள்ளது. இதுகுறித்து வடகொரிய ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தியில், உளவு பார்க்கும் செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் அந்த ட்ரோன் தங்களுடையது அல்ல என்றும் வடகொரியாவை தூண்டும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நியூசிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட உள்ளது. இந்நிலையில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இடையிலான முதல் ஒருநாள் போட்டி வதோதராவில் இன்று நடைபெற உள்ளது. இந்த தொடருக்காக இரு அணி வீரர்களும் தீவிரமான வலைப்பயிற்சியில் ஈடுபட்டனர். முதல் ஒருநாள் போட்டி இந்திய நேரப்படி மதியம் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது.